வணக்கம். எல்லா பரிகாரமும் வலிமையுடையதா? இப்ப இந்த கேள்விக்கு வந்து பதில் வந்து ரொம்ப ஈஸியா வந்து பண்ணிடலாம். பரிகாரத்துல வந்து நீங்க இப்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு ஜெம்ஸ்டோன் போட்டுக்கிறீங்க. அந்த ஜெம்ஸ்டோன் வந்து உங்க அவுரா சக்ராவை அஃபெக்ட் பண்ணணும். ஆனா போலியான ஜெம்ஸ்டோன் வந்து போட்டுட்டீங்கன்னா அது வந்து அவுரா சக்ராவை வந்து அஃபெக்ட் பண்ணாது. அதனால ரொம்ப எளிமையான பரிகாரம், ஈஸியான பரிகாரம், ஆனால் ரொம்ப நாள் வேலை செய்ய முடியாத ஒரு பரிகாரம் வந்து ஜெம்ஸ்டோன் போட்டுக்கிறது. அதனால் இப்போ இவங்களுக்கு வந்து ஜெம்ஸ்டோன் வந்து உடனே சப்ஸ்கிரைப் கொடுத்து அதை வந்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஈஸி. காரணம் என்னன்னா, ஏன்னா அது வந்து ஈஸியாக எக்ஸிக்யூட் பண்ணி ஏதோ ஒரு பொருளை வந்து கிளைண்ட்டுக்கு வந்து கொடுக்குறீங்க. ஆனால் பரிகாரத்திலேயே தலை சிறந்த பரிகாரங்கள் வந்து ஜபம் செய்வது. ஜபம்னா இப்போ ஒரு லட்சம் தரம் செய்யறது, ரெண்டு லட்சம் தரம் செய்யறது, அந்த மாதிரி பண்றது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு கிளைண்ட் வந்தார். அவர் வந்து என்ன பண்ணாரு, சார் நான் வந்து ரொம்ப கடனில் இருக்கேன், ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு. நான் சொன்னேன், ஒரு லட்சம் தரம் மகாலட்சுமி ஜபம் வந்து எடுத்துட்டு டெய்லி சங்கல்பம் எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சார் அது பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், என்ன ஒரு ஐநூறு மகாலட்சுமி பண்ணுறதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், நீங்கள் பஸ்ஸில் போகும்போது கூட பண்ணிக்கோங்க அப்படின்னேன். அவர் ஆஃபீஸில் வந்து இருக்கும்போது ஒரு ஜபமாலை வாங்கிட்டு அவர் பஸ்ஸில் ட்ராவல், இங்கேருந்து அவர் ஸ்ரீபெரும்புதூர் சென்னையிலேருந்து போக வேண்டியதாக இருந்தது. அவர் வந்து பண்ணார். ஸோ அந்த ஒரு லட்சம் தரம் ஜபம் பண்ணும்போது அது வந்து பயங்கர இம்பேக்ட் இருந்தது. அவருக்கு கடன்லாம் கம்மியாச்சு, ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வந்தது, எதிர்பார்க்காம மாமனார் வந்து பைசா கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பல நல்ல விஷயங்கள் நடந்தது. ரெண்டாவது வந்து அவர் என்ன சொன்னார்னா, சார் என்னால் கோவில் கோவிலாக போக முடியாது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உண்மைதான் சார், கோவில் பரிகாரத்தை விட ஜப பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு வந்து மேசிவாக இம்பேக்ட் வந்து காமிக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு போறீங்க, ஆனால் சுப்பிரமணிய சுவாமி மேலே ஜபம் வந்து பண்ணுறீங்க. இப்போ ஒன் லேக் டூ லேக் அந்த மாதிரி ஜபம் பண்ணுறீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு போகிறத விட நீங்கள் சுப்பிரமணிய சுவாமியை பற்றி ஜபம் பண்ணீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இம்பேக்ட் வந்து காமிக்கும். ஸோ இது ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு. நான் அந்த கோவில் போனேன், இந்த கோவில் போனேன், அப்படி போனேன், இப்படி போனேன்ற சொல்கிறத விட நீங்கள் ஜபம் பண்ணீங்கன்னா ரொம்ப இம்பேக்ட் இருக்கும். அதுக்கப்புறமா ஜபத்துக்கு அடுத்தது வந்து பூஜை.
பூஜை வந்து நித்திய பூஜையாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேசிவ் இம்பேக்ட் இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு வந்து ஒரே ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது. அவருக்கு தொடர்ந்து ஸ்கின் இச்சிங் ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தது. அவர் காளஹஸ்தியெல்லாம் போயிட்டு வந்தார், அங்கே போயிட்டு வந்தார், இங்கே போயிட்டு வந்தார். பட் அது வந்து ரொம்ப இம்பேக்ட் காமிக்கிற மாதிரி தெரியல. கர்மா தின்னா இருந்தது, கர்மா திக்கா இல்லை, கர்மா பிளாக் மாதிரி இல்லை. ஒரு சாதாரண கர்மா இருந்ததுன்னா ஒரு கோவில் போனீங்கன்னா இம்பேக்ட் வந்து காமிச்சிடும். கோவிலில் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, கியூவில் இருக்கும்போது நிறைய பேர் இரிட்டேட் ஆயிடுவாங்க. அங்கே சாமியை போய் வேண்டுறதுக்கான அவங்களுக்கான ஒரு ஃபோக்கஸ், அட்டென்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்காது. அதனால் கோவிலுக்கு போகிறத விட பூஜை சங்கல்பம் எடுத்து பூஜை பண்ணுறது வந்து மேசிவாக இம்பேக்ட் காமிக்கும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஸோ அதை வந்து பரிகாரங்கள் வந்து நாட்களில் செய்யறது, வாரங்களில் செய்யறது, மாசத்துல செய்யறது, வருஷத்துல செய்யறது அப்படின்ற ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் வந்து மாத கணக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் இம்பேக்ட் இருக்கும். அதுக்கு தான் கோவிலில் வந்து பூஜைன்னு வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த கோவிலில் கும்பிட்டாலும் அர்ச்சனை பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஐயருங்க வந்து ஒழுங்கா எங்க ஆதேஷ் உடைய சுவாமிநாராயணன் கோவில் மாதிரி ஒழுங்கா சங்கல்பம் எடுத்து ஒழுங்கா பூஜை பண்ணி மனை நிறைவோட பூஜை பண்ணாது, பத்தோட பதினொன்னா பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும் ஒரு பூஜைக்கு சங்கல்பம் எடுத்து பண்றதுக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு நேரம் இல்லை. அதனால சங்கல்பத்தை அறகுறையா பண்ணிட்டு அஷ்டோத்தரத்தை ஒரு பத்து நாமாவளி சொல்லிட்டு உங்களை ஏற கட்டணும்னு பார்ப்பாங்க. ஸோ அதனால தான் கோவிலில் போனீங்கன்னா அந்த பரிகாரங்கள் வந்து இம்பேக்ட் வந்து எக்ஸாக்டாக காமிக்காது. ஒன்று நீங்களே பூஜையை வந்து பண்ணி கற்றுக்கலாம், இல்லை ஆதேஷில் வந்து கொடுத்தீங்கன்னா எவ்ரிடே எங்கள் வாத்தியார் வந்து உங்களுக்கோசரம் பூஜை பண்ணி வீடியோவும் அனுப்பி ஆசீர்வாதமும் பண்ணுவாங்க. அந்த பூஜையை நிறைவாக செய்வாங்க. ஸோ ரெண்டாவது, ஜபம் பண்ண முடியாதவர்களுக்கு வந்து இல்லை ஜபம் பண்ணுறது இன்னொரு அடுத்த இம்பேக்ட் வேணுன்றவங்களுக்கு வந்து பூஜை வந்து பண்ணலாம். அதுக்கு அடுத்த மேலே இம்பேக்ட் வரக்கூடியது தான் ஹோமம். இப்போ ஹோமம் வந்து ஒருத்தருக்கு வந்து பண்ணணும் அப்படின்னீங்கன்னா தொடர்ந்து ரிப்பிட்டேஷனாக பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து கோர்ட் கேஸ் இருந்தது. அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு வாரம் வந்து முருகருக்கு வந்து ஹோமம் பண்ண வேண்டியது இருக்கும், வார வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு. அவர் வந்து லிட்டரலாக யோசிச்சுட்டு ஓகே சார் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டார். ஐம்பத்தி நாலு வாரமும் தொடர்ந்து அவர் ஹோமம் பண்ணார். அவர் அந்த கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அவர் ஜெயிச்சார்.
ஸோ அதனால் இதோடைய அடுத்த லெவல் ஆஃப் இம்பேக்ட் வந்து ஹோமம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஆள் வந்து ஃபோன் பண்ண, ஏன்னா பேரை சொல்ல விரும்பலை, அது வந்து தேவையில்லாத கான்ட்ரவர்சி வரும். அவர் வந்து ஐசியூவில் படுத்திருந்தார். அவருக்கு ஏதோ ரொம்ப ப்ராப்ளம் வந்து நான் சொன்னேன் மூணு ஹோமம் பண்ணுங்க, ஒரு ஒரு ஹோமத்துக்கும் பார்த்துட்டு அடுத்த ஹோமம் பண்ணுமா வேணாமா அப்படின்னு. அவங்க ரெண்டு ஹோமம் பண்ணாங்க. அவர் முழுசாக எழுந்து உட்காந்துட்டாரு. நான் போதும் சார் அப்படின்ட்டேன். அதே மாதிரி இன்னொருத்தருக்கு ஹோமம் பண்ணி வச்சோம். அவருக்கு ஆனால் ஹெல்த் வந்து டிட்டேரேட் ஆக ஆரம்பிச்சுது. நான் சொன்னேன் ஹோமம் பண்ணாலும் அவர் பிழைக்க மாட்டார், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஹோமம் பண்ணி அவர் வந்து பிழைக்காமல் போயிட்டார். அதாவது நாங்கள் தொடர்ந்து பண்ணலை, ஒரு ஹோமம் பண்ண உடனே இந்த இம்பேக்டை கேஜ் பண்ணி பண்ணோம். ஸோ உங்களுக்கு வந்து ஜபம், பூஜை, ஹோமம், அதுக்கு மேலே இம்பேக்டை காமிக்கக்கூடியது தான் வந்து பாத பூஜை. பாத பூஜை அப்படின்றது ஒரு மேசிவான கான்செப்ட். இது வந்து கேரளால வந்து நாரி பூஜை அப்படின்னு பண்ணுவாங்க. அவங்க வந்து இப்போ குஷ்புவோ இல்லை அங்கே மலையாளம் தெரிஞ்ச ஒரு ஆக்டருங்களோ அவங்க வந்து கூப்பிட்டு அது சாமியா ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு வந்து பாதத்துல பூஜை பண்ணி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வந்து வாங்கிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து நாரி பூஜை. ஆனா எங்க சென்டர்ல வந்து பாத பூஜை பண்ணும்போது நாங்க வந்து தசமகா வித்யாசுக்கு பண்ணியிருக்கோம், மகாலட்சுமிக்கு பண்ணியிருக்கோம், சரஸ்வதிக்கு பண்ணியிருக்கோம். இப்போ எட்டு டீச்சர்ஸை கூப்பிட்டு அவங்கள சரஸ்வதியா ஆவாகனம் பண்ணி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம், பாத பூஜை கொடுத்துட்டு தட்சிணை கொடுத்துட்டு. அது வந்து one of the highest impact, fastest impact காமிக்கக்கூடியது. அதனால தான் இது கோவிலில் வந்து வடு பூஜை அப்படின்னு வச்சிருக்காங்க. வடுக்கள்னா அந்த சின்ன பசங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்றது அப்படின்றத வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா தேவதா ஈஸியா இறங்கும் அப்படின்றதுனால. ஸோ உங்களுக்கு வந்து இம்பேக்ட் வேணும்னா ஜபம், பூஜை, ஹோமம், பாத பூஜை இதெல்லாம் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இம்பேக்ட் காமிக்கும். ஒரு ஃபியூ மந்த்ஸ்லேயே வந்து மேசிவாக இம்பேக்ட் வந்து காமிக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க. நீங்கள் எவ்வளோ தடவை அந்த கோவிலுக்கு போக முடியும், எவ்வளோ மந்த்ஸு போக முடியும், எவ்வளோ தொடர்ந்து போக முடியும்? ஏதோ ஒரு வாட்டி போக முடியும். அதை தவிர ரிச்சுவலும் வந்து தீர்க்கமாக பண்ணுறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு ராகு கேதுவை வந்து செலவச்சு நீங்கள் அவங்களுக்கு சங்கல்பம் எடுத்து பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி அரளி பூவில் பூஜை பண்ணி வடை நைவேத்தியம் வச்சாதான் அந்த சர்ப்பசாந்தி பூஜை வந்து நடக்கும். ஆனால் இவங்க யாருமே வந்து குட்டியூண்டு வெள்ளி நாகர் வெள்ளி நாகரில் அது வந்து இண்டாலியம் நாகர், அது அதை வந்து வச்சுட்டு பூஜை பண்ணும்போது எப்படி அது வந்து இம்பேக்ட் காட்டும்? சங்கல்பம் ஒரு ஐம்பது பேருக்கு ஒரே சங்கல்பம், ஒருத்தருக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், எப்படி ஒரே சங்கல்பமாக எடுக்க முடியும்? ஸோ அதனால் காளஹஸ்தியில பண்ற அந்த சர்ப்பசாந்தி பூஜையெல்லாம் வந்து இம்பேக்ட் வந்து ரொம்ப காமிக்காது. ஏன்னா அவங்க ஒழுங்கா இண்டிவிஜுவலா சங்கல்பம் எடுக்க மாட்டாங்க. இப்போ ஹோட்டல்ல போறீங்க, புஃபேவா சாப்பிட்றது வேற, இண்டிவிஜுவலா இலை போட்டு சாப்பிட்றது வேற. இண்டிவிஜுவலா உங்க பேரு நட்சத்திரம் சொன்னாதான் அந்த அந்தகரணா வந்து கனெக்ட் ஆகி உங்களுக்கான இம்பேக்ட் வந்து காமிக்கும். ஜென்ரலா பூஜை பண்ணீங்கன்னா அந்த இம்பேக்ட் வந்து காமிக்காது. ஸோ அதனால இந்த நாலு விஷயங்கள், பாராயணம், பூஜை, ஹோமம், பாத பூஜை வந்து மேசிவா இம்பேக்ட் வந்து காமிக்கும். அதை வந்து நீங்க அந்த தேவதாவோட இம்பேக்டை வந்து அந்த நட்சத்திரத்துல பார்க்கலாம், அந்த திதியில பார்க்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பைரவரை கும்பிட்றவங்க வந்து அஷ்டமி திதியில அந்த இம்பேக்டை பார்க்கலாம், சனிக்கிழமை இம்பேக்டை பார்க்கலாம், பிரதோஷத்துல அந்த இம்பேக்டை பார்க்கலாம். ஸோ இப்போ முருகர் ஒருத்தர் கும்பிட்றாருன்னா சஷ்டியில பார்ப்பாங்க, டியூஸ்டேல பார்ப்பாங்க, அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இம்பேக்டை வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். நாலாவது வந்து சில பேர் வந்து சார் நான் பேர் மாத்தினா எனக்கு இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. பேர் மாத்தினா இம்பேக்ட் இருக்கும், ஒரு five to ten percent impact இருக்கும். அதனால வந்து அவன் லைஃபே மாறி போச்சு, கம்ப்ளீட்டாக மாறி போச்சு அப்படின்றது வந்து நடக்காது. காரணம் என்னன்னா அவங்க பேரை நூற்றி எட்டு வாட்டி எழுத சொல்லுவாங்க. அந்த பேர் எவ்ரிடே நூற்றி எட்டு வாட்டி நூற்றி எட்டு நாள்லாம் எழுத சொல்றதுன்றது நிறைய பேரால தொடர்ந்து அந்த நேம நிஷ்டையை பண்ண முடியாது. அதுக்கு தான் நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருந்தேன், உங்கள் பேருக்கோசரம் விளக்கேத்துங்க, உங்கள் பேருக்கோசரம் ஜபம் பண்ணுங்க. அதை பண்ணீங்கனாலே மேசிவாக உங்களுக்கு வந்து இம்பேக்ட் வந்து காமிக்கும். ரெண்டாவது, வாஸ்துபடி நீங்கள் வந்து கட்டடம் வந்து கட்ட முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து வந்து ரெக்டிஃபிகேஷன் வந்து பண்ண முடியாது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த இடத்துல எந்த கிரகம் எந்த மூலை வீக்காக இருக்கோ அந்த கிரகம் அந்த மூளைக்கையும் வந்து சேர்த்து பரிகார ஹோமமாக அந்த இடத்துல போய் பண்ணுவோம். அதை வந்து ரீ இனாகிரேஷன், ரீ கிரகப்பிரவேசன்றதை வந்து பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது எப்படி இம்பேக்ட் இருக்கும்னா அந்த இடமே ரீஜிக் ஆன மாதிரி இருக்கும். இப்போ வாஸ்துபடி உங்களால் அந்த கட்டடத்தை ஒன்றும் செய்ய முடியல, ஆனால் நம்ம ஹோமம் பண்ணி பூஜை பண்ணி அதுக்கான இம்பேக்டை வந்து நம்மளால நல்ல விதமாக காமிக்க முடியும். ஸோ அதனால் இது வந்து நிறைய பேர் வந்து ஏழு நாள் பண்ணுங்க, இருபத்தோரு நாள் பண்ணுங்க, அதெல்லாம் இம்பேக்ட் எல்லாம் வந்து காமிக்காது. சும்மா பொய் சொல்றாங்க, ஏமாத்துறாங்க, அவங்களுக்கு தெரியல. இது இன்னொரு சாரார் கூட்டம் வந்து எது நடக்குமோ அதுதான் நடக்கும், இது வந்து எதுவும் விதி பயன்தான். ஃபேட் வேற, டெஸ்டினி வேற. ஃபேட்டுன்றது நம்ம தலையில எழுதப்பட்ட ஒரு விஷயம், டெஸ்டினின்றது நம்ம மாத்தலாம் அந்த விஷயத்தை. அதுதான் ஸ்கில்ஃபுல் ஆக்ஷன் அப்படின்னு கௌதம் த புத்தா சொல்லியிருக்கார்.
அதை விட்டுட்டு இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் போனால் லாஸ் இருக்கும்னு தெரியும். அந்த ஸ்டாக் மார்க்கெட் பக்கம் போகாமல் இருந்தால் பெட்டராக இருக்குமே, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு நம்ம மகாலட்சுமியை கும்பிட்டா பெட்டராக இருக்குமே. அதை விட்டு விட்டு நாம் வந்து எது நம்மளுக்கு வராதோ எது நம்மளுக்கு முடியாதோ அதை வந்து பண்ணணும்னு நினைக்கும் போது தான் அது வந்து பிரச்சனை ஆகும். அதனால தான் முயற்சிக்கும், அதாவது இறுதி இறுதி முயற்சி அந்த மாதிரி முயற்சி பண்ணும்போது நம்மளுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் வர காரணம் நம்மளுடைய அலைன்மெண்ட் வந்து சரியில்லை. ஸோ அதனால let me sum it up. அதாவது இந்த ஜெம்ஸ்டோன் போடுறதுன்றது இம்பேக்ட் காட்டாது. காரணம் என்ன, ஒரிஜினல் ப்ளூ எல்லோ சஃபயர் வந்து பத்து லட்சம் ரூபாய். நான் அன்னைக்கு வந்து தாஜ் கோரமண்டல போய் கேட்டேன், ஒரிஜினல் கிரீன் எமரல்டு வந்து பதினேழு லட்சம் ரூபாய். அந்த அந்த ஒரிஜினல் கிரீன் எமரல்டு இது வந்து ராஜாக்களோட விளையாட்டு. அப்படி போட்டிங்கன்னா உங்க அவுரா சக்கரா எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஒரிஜி இன்ஃபேக்ட் டைமண்ட் வந்து ரொம்ப லெஸ் காஸ்ட்லி இந்த ரியல் வேர்ல்ட். ஸோ அதனால் இப்போ ரூபி போட்டிங்கன்னா அது ஒரிஜினல் ரூபி அஞ்சு லட்சம். ஸோ அதனால் உபரத்னங்களை போட்டு ஏமாறாதீங்க. பேரில் வந்து கொஞ்சம் இம்பேக்ட் காமிக்கும். இப்போ பைக் நம்பர் கார் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஒரு பத்து பர்சன்ட் இம்பேக்ட் காமிக்குமே ஒழிய அது அப்படியே மேசிவாக இம்பேக்ட் எல்லாம் காமிக்காது. அதே மாதிரி தான் வாஸ்துக்கும் ஓரளவு இம்பேக்ட் காமிக்கும். ஆனால் அந்த வாஸ்து இம்பேக்ட் இல்லாத போது அங்கே முகூர்த்த பூஜை கிரகப்பிரவேசம் மாதிரி பண்ணீங்கன்னா இம்பேக்ட் காட்டும். இம்பேக்ட் காட்டக்கூடியது வந்து ஜபம், பூஜை, ஹோமம், பாத பூஜை. ஜபத்துல நீங்க பாராயணம் கூட சேர்த்துக்கலாம். பாராயணம் அப்படின்றது இப்போ ஒருத்தர் ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒருத்தருக்கு வந்து சாண்டிங் பண்ணி அந்த இதை வந்து விடுறது, அந்த புண்ணியத்தை வந்து அர்க்கியமாக விடுறது. ஸோ இந்த மாதிரி பரிகாரத்தில் லெவல்ஸ் இருக்கு. எப்படி வந்து லெவல் வந்து ஃபாஸ்டர் அண்ட் ஃபாஸ்டர் இம்பேக்டாக காமிக்கும். அதே மாதிரி பரிகாரத்தை ஒழுங்காக செய்யணும். அவங்க என்ன விதியில கொடுத்துருக்காங்களோ அந்த விதியில செய்யணும். இப்போ உதாரணத்துக்கு காலங்காலமாக இட்லிக்கு சட்னின்னு வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க டெஸ்ட் பண்ணதில் இட்லிக்கு சட்னி சாம்பார் தான் வந்து நல்லா இருக்குன்றதை வந்து அவங்க கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ட்ரெடிஷனில், அதாவது இப்போ நம்ம வாழ்ந்த முன்னோர்கள் சொன்ன முறையை வந்து ஒழுங்காக பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து மேசிவாக இம்பேக்ட் இருக்கும். என்ன யாரோ சொன்னாங்க, எளிய பரிகாரங்கள் சிறிய வகையில் பணம் இல்லாமல் செய்யுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன் ரொம்ப சிம்பிள், அம்மா அப்பா காலில் டெய்லி விழுந்து கும்பிடுங்க, அவங்க உங்களை ஆசீர்வாதம் பண்ணீங்கனாலே நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். இது வந்து எளிய பரிகாரம். ஆனால் எவ்வளோ பேர் அம்மா அப்பாவை மதிப்போட நடத்துகிறான் எவ்வளோ அப்படின்னா இன்னொருத்தர் என்ன கேட்டார் அப்படின்னா, நான் பொண்டாட்டி காலில் விழணுமா அப்படின்னு. நீங்கள் நடந்துக்கிறது வந்து உங்கள் பொண்டாட்டி உங்களை தெய்வமாக பார்த்தாலே நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆயிடுவீங்க. அதனால் பரிகாரம்ன்ற பேரில் கோக்க மாக்காவாக பேசுறது, வளர்றது அப்படின்றத வந்து வச்சிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து நாலு குடையவன் எட்டாம் வீட்டில் இருந்தால் இது கக்கூஸ் கழுவுறவங்களுக்கு வந்து துணி வாங்கி கொடுன்னு. எனக்கு தெரிஞ்சு நிறையா கக்கூஸ் கழுவுறவங்க வீட்டில் கிடையவே கிடையாது. அந்த வீட்டோட லேடிஸ் தான் சிட்டியில் ஃபுல்லாக கழுவுறாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டியே கிடையாது. முன்னாடி நான் சின்ன வயசில் இருக்கும்போது அதை கழுவுறதுக்கெல்லாம் ஆளுங்க வருவாங்க, இப்போ வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது முட்டாள்தனமான பரிகாரம் பண்ணுறாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் என்ன பண்ணா, பிங்க் பேப்பரை எரிச்சிட்டு இருந்தான். அவங்க அப்பா செவிலே ஒன்று விட்டாரு. காரணம் வந்து அந்த பிங்க் பேப்பரை பண்ணி அதை ஒரே புகை மண்டலமாகி அதை அணைக்கிறதுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு. கேட்டால் வாழ்வியல் பரிகாரங்கள், அந்த பரிகாரங்கள், இந்த பரிகாரங்கள்னு பேசி பேசி, தாந்திரீக பரிகாரங்கள் அப்படின்னு பேசி பேசி இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் என்ன பண்ணாரு, ஒரு அஸ்ட்ராலஜர் சொன்னார், அரச மரத்தை பத்து வாட்டி சுத்திட்டு அப்புறம் ஆபீஸ் கிளம்பு அப்படின்னாரு. அவர் வீட்டு பக்கத்துல அரச மரமே இல்லை. அந்த அரச மரத்தை சுத்திட்டு இருக்கும்போது மேனேஜர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்டார், எங்கெங்க இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்லை சார், நான் ஆபீஸ்க்கு ஒன் ஹவர் லேட்டாக வரேன், அரச மரத்தை சுற்றிட்டு வரேன் அப்படின்னு ஒன்று. அந்த மேனேஜர் என்ன சொல்கிறார், நீ அங்கேயே இரு, அரச மரம் உன்னை பார்த்துக்கும், கம்பெனி உன்னை பார்த்துக்க. இந்த மாதிரி ஏதாவது விருட்ச பரிகாரம்ன்றது வளர்றது அப்படின்றது வச்சுக்கிறது. இது வந்து விருட்ச பரிகாரம் வேலை செய்யாதுன்னு சொல்ல வரல, பட்டு டைமு, எஃபர்ட்டு, எனர்ஜிக்கு வந்து அதுக்கு பதிலாக டைரெக்டாக விளக்கு ஏற்றிடலாம். இப்போ உதாரணத்துக்கு கேது சரியில்லை அப்படின்னா வீட்டில் விநாயகருக்கு அஞ்சு விளக்கு ஏற்றலாமே, ரொம்ப ரொம்ப ஈஸியாச்சு, ரொம்ப எஃபர்ட் தேவைப்படாது, கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால் பண்ண முடியுமே. அதை விட்டுட்டு பரிகாரம்ன்ற பேரில் முட்டாள்தனமாக வாய்க்கு வந்ததுன்னா சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து என்ன சொன்னான், வெட்டியானுக்கு வந்து துணி கொடு, அவனுக்கு வாழைப்பழத்தில் ஒரு பத்து ரூபாய் காயின் வச்சு கொடு அப்படின்னு அதை வந்து சொன்னாங்க. அவர் வந்து ஜோ ஜோதிட அரசு, வேல் ராஜா அந்த மாதிரி அதெல்லாம் வச்சுட்டு இருக்காரு. அந்த ஆள் வந்து போய் பண்ண உடனே என்ன ஆச்சு, அந்த வெட்டியான் கேட்டான், எதுக்கு எனக்கு ஏன் எடுத்துன்னு வந்து தர அப்படின்னு கேட்டான். இல்லை யாரோ சொன்னாங்க உனக்கு கொடுத்தா நல்லது நடக்கும், அதெல்லாம் எனக்கு வேணாம், சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்ட்டான். இவன் வந்து இல்லை இல்லை நான் வாழைப்பழம் தான் கொடு, நீ வாழைப்பழத்தை உன் வாயிலே வச்சுக்கோ போடா அப்படின்னு எழுந்து போடா, நீ தர பத்து ரூபாய்க்கு நான் உங்ககிட்ட இருந்து வாங்கணுமா அப்படின்ட்டான். அதாவது நான் ஃபேக்சுவலாக சொல்கிறேன் என்ன நடந்தது. அதனால நிறைய பேர் பரிகாரம்ன்ற பேர்ல குருட்டு பூனை விட்டத்துல பாயிற மாதிரி கண்ணாமினான்னு பேசுறது. பரிகாரங்களுக்கு வந்து டிவிஷனல் சார்ட்டை யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து தெரியும் எந்த எப்படி பரிகாரம் பண்ணணும். வெறும் கன்னியா லக்னத்துக்கு முருகர் ஒர்க் அவுட் ஆகாது. டிவிஷனல் சார்ட்ல கடக லக்னமா இருந்தா என்ன பண்ணுவீங்க தசாம்சத்துல, அதெல்லாம் தெரியாது. ஸோ இந்த மாதிரி தெரியாததுனால வாய்க்கு வந்து வளர்றதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு எக்ஸாக்டாக பரிகாரம் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரி பரிகாரம் வந்து பண்ணணும்னா வாங்க, நாங்கள் பண்ணித்தரோம். இல்லை நீங்களே உங்களுக்கு பரிகாரம் கற்றுண்டு கூட பண்ணுங்க. ஆதேஷுக்கு வாங்க, கண்டிப்பாக we will help you out across. Thank you.